நேத்து குடிச்சிட்டு மிச்சம் வச்சனேன் சனக்கு அதையும் சோனா பாட்டிலேடு தர ஐயன வந்துக்கா இவன்டா என்ன மாப்பிளை என்ன கச்சேரி களை கட்டுது இல்ல நீங்க வந்த நேரம் தான் சரி எனக்கு ஒரு போடுறது ஏற்கனவே போட்டு வச்சிருக்கு அப்படி போய் தல்லையா அப்படி போக்கார மிதிச்சிக்கிறேன் என்ன மாப்பிளை எவ்வளவு ஒரு ரவுண்ட் அடிங்க ஆஹ் நல்லா குடுங்க சீக்கிரம் சீட் அனுங்கடா அடா என்ன தம்பி வர வர மரியாதை குறையுது சேர்ந்து தண்ணி அடிக்கிறதில்லடா அவங்க என்னடா மரியாதைடா

இருந்தாலும் இன்னைக்குதான் நீ சீட்டு விளையாட்டுல கொஞ்சம் காசு சம்பாரிச்சிருக்க வயலுக்கு வாரி பாக்கி வேற இருக்குன்னு சொல்றேன் உன் கூட ஆடணுமான்னு தான் சீட் ஆட்டோம்னு வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சா எப்படி அப்ப ஆடிலாங்கிறியா பின்ன வரி பாக்கி இருக்கிற நீயே ஆடும் போது நான் வண்டி மாட்ட வச்சு ஆடக்கூடாதா என்ன தம்பி பொழுதோட போன மச்சான் இன்னும் காணும் ஆமா நடுராத்திரியாச்சு இன்னும் வரலையே ஆ சலங்கை சத்தம் கேக்குது மச்சா வந்தாச்சு பொங்கடா பிசு இந்த ஊரே ஏத்து வந்தால மட்டும் நடக்காது நான் கில்லேடி கில்லேடி யார ஏமாத்த பாக்குறானுங்க வண்டி மாட்டி வச்சு ஆறுதா பேச்சு ஆனா சலங்கையும் கேட்டா நான் விட்டுருவேண்ணா என்ன மச்சான் பண்ணீங்க மாப்பிள்ள நானும் நம்ம பங்காளி வைரவத்தேவ சீட்டு விளையாண்டோம் வண்டி மாட்டி வச்சு ஆடின தோத்துட்ட ஆனா சலங்கைய அவுக்க பார்த்தானுங்க நான் யாரு கில்லேடிக்கு பிறந்த கில்லேடி ஆச்சே அக்கா தேரவே தேராது நீங்க உருப்படவே மாட்டீங்க பாபா இந்த சலங்கையை வச்சு ஆடி நாளைக்கு போன வண்டியை மாட்டேன் திருப்பிடுறேன் இந்தாடி கையில கிடைத்து பளிச்சுட்டு மின்னு ஒரு ரவுண்டுக்கு தாங்கும் ராத்திரிக்கு தூங்கும் போது போட்டுதல்லுங்க இந்த மருது பத்தி பேசலாம் நினைக்கிறேன் பங்காளி மருது பத்தி பிரச்சனை சொல்றதுன்னா

இந்த பொம்பளை கட்டு பொண்ணு சாமி கிட்ட நீ வந்த டிக்கெட் குடுக்குறான்னு சொன்னே எப்படி விட்டா அவன் கொடுக்க மாட்டேன்டா சொன்னா ஆம்பிளி டிக்கெட் குடுக்குறாளே கன்னடி தாத்தா அவங்க கிட்ட மூச்சு திருப்பிட்டு கைய நெட்னே டிக்கெட் கொடுத்துடாக உங்க சட்டைய போட்டுக்கிட்டே ஏமாத்திட்ட பாத்தீங்களா வீட்டுக்கு வா அக்கா கிட்ட வச்சிக்கிறேன் சொல்லிடுவீங்களோ நீங்க வெள்ளப்பிடி பிடிச்சதா அத்தை கிட்ட சொல்லிடுவா அம்மா ஏய் சொல்லிருவியா சொல்லிடுவேன் ஏய் நீ சொல்லிருவியா சொல்லிடுவேன் ஏய்

உன் தெருவுக்கு பக்கத்து தெருவுல சுத்திகிட்டு ஊரே பேசிக்கிட்டு இருக்கு அதனாலதான் சொல்ல இந்த சைக்கிள் நான் வர்றேன் ஒரு வேலை உண்மையா இருக்குமோ எப்படி குடிக்கி எப்படி சாமி பாட்டு பாடுவோம் பயந்து முருகா என்பதும் என்னங்க சீனிய இந்த நேரத்துல எங்க தனியா போயிட்டு

அந்த இஸ்பேட் ராஜா மாத்திரம் மேல் கையில் இருந்து கீழே இறங்கி இருந்தது கதையே வேற இப்ப சொல்றேன் இன்னைய தேதியில உங்களுக்குன்னு காலனா சொத்து கிடையாது நீங்க ரெண்டு பேரும் கட்டின துணியோட வீட்டை விட்டு வெளிய போங்க போய்தான் ஆகணும் தம்பி மாப்பிள்ள அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன் ஆனா மனசு கேட்கல உங்களுக்காக இல்ல இதோ கூட பிறந்து தொலைஞ்சிருக்கே அதுக்காக பாக்குறேன்

தையா இருக்க நம்ம வயலு நம்ம முக்கியம் இனிமே அந்த அந்தியூர் சரோஜாவா அடியோட மறந்து அந்தியூரா மச்சான் யாருமா இது இனிமே அந்த வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் உங்க பேச்சு கேட்காம இந்த ஊர் எல்லையவே தாண்ட மாட்டேன் கந்தம் பொட்டி கிடையாது தினமும் ரெண்டு பைக்கெட்டு கத்திரி மாருக்கு செட்டு கொடுப்பாங்க வாங்கிக்கோங்க மாப்பிள்ளைக்கு தங்கமான மனசு என்ன மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு சொல்லுவாங்க அந்த தண்ணி தண்ணி கிண்டி கேட்டிங்க அப்புறம் சூறே கிடையாது தண்ணி கிடக்குறது கிடையாது அது நமக்கு தேவையா அதெல்லாம் எப்போ மறந்தாச்சு இல்லையா வலிக்கணு அக்கா நான் குளிக்கணும் தண்ணி பெண்ணி போட சொன்னேன் பெண்ணி போடல வாங்கி போடலாம் வைக்கிறேன் நான் கடைக்கு போயிட்டு வரேன் ஏங்க இந்த புது ஜாக்கெட் எப்படி இருக்கு? பிரமாதம். என்கிட்ட இருக்கிற ஜாக்கெட்ல இது ஒண்ணு தான். கலர் ரொம்ப சரியா இருக்கு. பெண்ணே நான் வெச்ச வாச்சே. நீங்க நீங்க தட்டிக்குதிர போறீங்க. வேற யாரோதாச்ச. அவர்தான். ஆ அவர்னா அதான் உங்ககிட்ட காஜா எடுப்பாரு போறே. அவ ஆ அடாய். அதுக்குள்ள ஜாக்கெட் வச்சிருக்கேன்

அதை வேற நகப்பெட்டி மட்டும் தான் குடுவானா சாவி எங்கட்ட இருக்கே நான் எப்படி தரப்பாய் ஐ மச்சானா மச்சாண்டே சரி சரி படுக்கலாம் வா போறதுக்கு போ